KS Cattle Farm channel நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. 20/3/2024ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் 3 விற்பனை பதிவு இருக்குதுங்க. வண்டியிலேருந்து ஒவ்வொரு கன்றுகளாக தெளிவாக நம்ம இறக்கி காமிக்கிறோங்க. எந்த பதிவாக இருந்தாலும் முழுமையாக கேளுங்க. என்ன விவரங்கள் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறது கேளுங்க. ஒரு நல்ல செவலையில் நல்ல பிரம்மாண்டமான உடற்கட்டு அமைப்பில் நல்ல புறமாடு அருமையான ஜம்முன்னு இருக்கக்கூடிய நல்ல புறமாடு ஏற்றத்துலைங்க. வால் சன்னத்தில் செவலை கன்று, காளை கன்று, தெளிவான கன்று வந்திருக்குதுங்க. மயிலை கிடாரி கன்று 2 கன்றுகள் வந்திருக்குதுங்க. ஒவ்வொன்றையும் தனித்தனியாக நம்ம இறக்கி நம்ம முழு விவரங்களையும் விலை நிலவரங்களையும் நம்ம சொல்கிறோமுங்க. எந்த நண்பர்கள் பார்த்தாலும் வீடியோவே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு உண்டான தெளிவான விளக்கங்கள் கிடைக்குங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் நீங்கள் காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வரலாமுங்க. வீடியோவில் நம்ம முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு அருமையான நல்ல ஹை குவாலிட்டியான உடம்புலைங்க, நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த நல்ல மடிகாம்புகள் அள்ளி வச்ச மாதிரி நல்லா தெளிவான மடிகாம்புகளோட சுழி சுத்தமாக இருக்கக்கூடிய நல்ல ரட்டநாடி உடம்புலைங்க, நல்ல திமிழமைப்பில் நல்லா பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த ஒரு கிடாரி கன்று, நல்ல ஒரு மயிலையில் வரக்கூடிய கிடாரி கன்றுங்க. கண்ணாமொழிகள் நந்தி முகமாட்டு இருக்குமுங்க. புறமாடு ஏத்தம் இருக்கும், வால் சன்னம் இருக்குமுங்க, கைகால் ஊக்கம் இருக்குது. வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். நல்ல ஒரு ஹெவி சைஸில் வரக்கூடிய தெளிவான மாட்டுக்கு பிறந்த தெளிவான பெரிய கிடாரி, ஹெவி சைஸில் வரக்கூடிய கிடாரி கன்றுங்க. இருக்க வேண்டிய சூழல் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. கன்று குணவனத்தில் நல்ல குணவனமாக இருக்குது. கண்ணாமொழி நல்லா உங்களுக்கு கைகால் ஊக்கம், புறமாடு ஏத்தம், தொப்புள் கொடி இறக்கம், நல்லா மடிகாம்பு சுத்தத்தில் குணவனத்தோடு நல்லா யார் வேணாலும் பிடிச்சிக்கிற மாதிரி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாங்க. இதோட தாயும் நல்லா வந்து பார்த்திங்கன்னா நேரம் ஒரு 4 லிட்டர் கறவை அப்படிங்கிறது அசால்ட்டாக கறக்கூடிய தெளிவான மாடுங்க. மயிலை மாட்டுக்கு பிறந்த மயிலை கிடாரி கன்றுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படின்னு இடத்துல இருக்குதுங்க. மடி காம்புகள் வந்து பார்த்திங்கன்னா இப்போவே வந்து நல்ல ஒரு மடி சுருக்கத்தோட 3 மடிப்பு அந்த காம்புகள் இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா வீடியோவிலேயே உங்களுக்கு லேசாக தெரியுங்க. நல்ல ஒரு 3 மடிப்பு வரக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு காம்புகளுக்கு நடுவில் இடைவேளை, அந்த மடிப்பு மடிகாம்பு சுத்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மடிப்புங்க எல்லாமே நல்லா ஒரு தெளிவாக இருக்குது. நல்ல முறையாக இந்த தரத்துலேருந்து நல்லா குவாலிட்டியாக நம்ம வளர்த்தி கொண்டு வந்தோம் அப்படின்ட்டா தலையீத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 லிட்டர் கறவை அசால்ட்டாக கறக்கிற அளவுக்கு மாடு வந்து நல்ல மாடாகுங்க. நல்ல பெருவிட்டு மாடாகவும் ஆகுங்க. நல்ல கைகால் ஊக்கத்தோடு இருக்குது. அதே மாதிரி குணவனத்துலேயும் இருக்குதுங்க. காம்புல்னாலும் நல்ல மல்லிகைப்பூ மூட்டை மாதிரி நல்லா அள்ளி வச்ச மாதிரி தெளிவாக இருக்குதுங்க. இந்த கன்றுக்கு வயது 10 மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த கன்றுங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது 27,000 ரூபாய்ங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி கன்றுகளெல்லாம் நம்ம தேர்ந்தெடுத்து வளர்த்தோம்னா மட்டும்தான் ஒரு நல்ல பால் வர்க்கமான மாடுகளில் வந்து ஒவ்வொன்றா நம்ம சேகரித்து வச்சுக்கிட்டே இருக்க முடியுங்க. நல்ல பால் வர்க்கமான மாடுகள், நல்ல குணவனமான மாடுகள் இதெல்லாம் வந்து நம்ம அலைஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம எத்தனை லட்சம் போட்டு மாடு வாங்கினாலும் அதுக்கு பிரயோஜனம் இல்லாமல் தான் போகுமே தவிர இந்த மாதிரி கன்றுகள்லாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு நல்ல முறையாக எடுத்து நல்லா பராமரித்து வச்சிங்கன்னா ஒரு நல்ல ஒரு அதிக பொதுவாக நாட்டு மாடுகள் அப்படின்னாவே வந்து பார்த்திங்கன்னா அதிக கறவை திறன் அப்படிங்கிறது மிக குறைஞ்ச அளவுலேயே வந்து மாடுகள் இருக்குதுங்க.
இந்த கண்ணை வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு எடுத்துக்கலாமுங்க. வீடியோவில் ரெண்டாவதாக பார்க்குறது நல்ல ஃபோர்ஸு படபடப்பில் வரக்கூடிய செவலை காளை கன்றுங்க. நல்ல புறமாட்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்ல புறமாடு ஏத்தம், நல்ல புறமாடு அகலத்துலேங்க மீறின மாடுன்னு சொல்லுவோங்க. அதாவது வந்து காளைகள் கன்றுகளை பற்றி தெரிஞ்சவங்க அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது புறமாட்டில் வந்து நல்லா மீறின மாடுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி மீறின மாடுன்னு சொல்லி சொன்னால் புறமாட்டில் சிறப்பான மாடுன்னு சொல்லி சொல்லுவாங்க. நல்லா அகலத்தில் கைகள் ஊக்கத்துலைங்க, புறமாடு ஏத்தத்தில் புறத்தட்டு தனிவு இல்லாமல் நல்லா புறவட்டு ஏத்தத்துலைங்க. வால் வந்து பட்டை வால் இல்லாமல் நல்லா சன்ன வாலில் அப்படி இருக்கக்கூடிய மாடுகள் கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா புறமாடு ஏத்தம் அருமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கன்றுக்கு வயது ஒரு 11 மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும். ஃபோர்ஸு படபடப்பு இறங்கி கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா வண்டியிலேருந்து இறங்கி ஒரு 10 நிமிஷம் காட்டு காட்டுன்னு காட்டிடுச்சுங்க. முடிஞ்ச அளவுக்கு சாது பண்ணி 10-15 நிமிஷமாக நீவி விட்டு பின்னாடி முன்னாடி போனோம் அப்படின்ட்டா வந்து பின்னாடி நடந்து வர அளவுக்கு ரெடி பண்ணிக்கிறோம். நல்லா ஃபோர்ஸாக இருக்குங்க கன்று. நடுமுதுகு நெரிசல் கிடையாதுங்க. அடிவயிறு தொங்கல் கிடையாது. மாடு வந்து பார்த்திங்கன்னா குறைப்பழுதுகள் கழிப்புச் சுழிகள் கிடையாது. டெம்பரில் நல்ல டெம்பரான செவலை காளை கன்றா வந்து சேருங்க. திமிழ் ரெட்டை திமிழ் அமைப்பாக இருக்குது. இந்த மாதிரி கன்றுகள் அதிக அளவில் 100ல் ஒரு 10 கன்றுகள் தான் செலக்டடாக வருங்க. அந்த 10 கன்று இந்த ஒரு கன்று அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாமுங்க. மாடு தோற்றம் பார்க்குறது தோரணை எல்லாமே நல்லா இருக்குங்க. சுறுசுறுப்பும் நல்லாயிருக்கும். மற்றபடி இருக்க வேண்டிய சுழியில் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குங்க. கையால் ஊக்கம் திமிழ் கட்டிலேருந்து எல்லாமே தெளிவாக இருக்குங்க. குறைப்பழுதுகள் கழிப்பு சுழிகள் கிடையாதுங்க. மாடு முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் காலக்கண்ணு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரே சவனான நல்லா நெஞ்சு அகலத்தோடு வந்து சேரக்கூடிய கன்றுங்க. இந்த 11 மாதமான சுழி சுத்தமான நல்ல செவலை காளை கன்று. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 31,000 ரூபாய் நம்ம சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் நீங்கள் அனுசரித்து கேட்டு எடுத்துக்கலாமுங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் டெலிவரி வாகன வசதி நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. இந்த கன்றை பொறுத்தளவுக்கும் நல்ல குரங்காட்டில் தெளிவாக மேய்ஞ்ச கன்றுங்க. நல்லா பால் குடிச்சிக்கிட்டே வந்து நல்லா ஊறி நல்ல ஒரு ஹெவி சைஸில் வரக்கூடிய தெளிவான கன்று, செவலை கன்று, காளை கன்றுங்க. கழிப்பு சுழல் இல்லாத கன்றுங்க. இதோட விற்பனை விலை 31,000 ரூபாய்ங்க. கன்று உண்மையிலுமே டாப்பாக இருக்குங்க. நேரில் வந்து பார்த்தீங்கன்னாலும் கன்று ரொம்ப பிடிக்குங்க. வீடியோவில் நம்ம மூணாவதாக இறக்கிட்டு இருக்கிறது ஒரு மயிலை கன்று, கிடாரி கன்றுங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மடிகாம சுத்தத்தில் அள்ளி மடிகாம நல்ல மல்லிப்பூ மூட்டை மாதிரி அள்ளி வச்ச மாதிரி தெளிவான மடிகாம சுத்தத்துலைங்க. நல்ல ரெட்டநாடி உடம்பு, நல்ல ஹெவி எலும்பு கனமான மாடுன்னு சொல்லாமுங்க. புறமாடு, முன்மாடு, நடுமாடு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா சவுனாக இருக்குங்க. முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் மாடு வந்து சவுனாக இருக்கும். நல்ல வால் சின்னம், உங்களுக்கு வால் இறக்கத்தோட கையால் ஊக்கத்துலேங்க. நல்ல ரெட்டநாடி உடம்பு, ரெட்டத்திமிழ் அமைப்பில் இருக்கக்கூடிய நல்ல சின்ன அந்த நந்தி முகத்தில் அழகாக பொம்மை குட்டி மாதிரி இருக்கக்கூடிய தெளிவான மயிலை கன்று, கிடாரி கன்றுங்க. வயது அப்படிங்கிறது ஒரு 7 to 8 மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும். குறைப்பழுதுகள் கழிப்பு சுழிகள் கிடையாது. இதுவும் நல்ல ஒரு தரமான மாட்டுக்கு பிறந்த மயிலை மாட்டுக்கு பிறந்த கிடாரி கன்றுங்க. இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குங்க. பற்கள் 8 பற்களும் தெளிவாக இருக்குங்க. மற்றபடி யார் வேணாலும் பிடிச்சிக்கிற மாதிரியும் யார் வேணாலும் நீவி கொடுக்குற மாதிரியும் நல்ல குணவனத்தோட நல்ல ஒரு தெளிவான கன்றுங்க. இந்த கன்றுக்கு 7 to 8 மாதம் வயது இருக்குங்க. சுழி சுத்தம், மற்ற கழிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. எங்கே யார் கை வச்சு நின்னாலும் ரொம்ப அமைதியாக சப்போர்ட் பண்ணி நிற்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப ஒரு அமைதியான கன்று. நல்லா கண்ணாமூடி எடுப்பான தோட்டத்தில் இருக்குதுங்க. நம்ம பதிவில் பொறுத்தளவுக்குங்க நண்பர்கள் அதிகமாக கேட்குறது குவாலிட்டியில் தான் கேட்குறாங்க. நம்மளும் முடிஞ்ச அளவுக்கு தெளிவான குவாலிட்டியில் எடுத்து கொண்டாந்து போடுறோங்க. வெளியில் ரெண்டு ஒன்று முன்ன பின்ன இருந்தாலும் குவாலிட்டி அப்படிங்கிறது தெளிவாக நம்ம கொடுத்துட்றோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் 2 ஒரு 3 கன்றுகள் வந்து விற்பனை பதிவாக போடுறோம். டெய்லியும் 2 கன்றுகள் 3 கன்றுகள் விற்பனை ஆகிக்கிட்டு இருக்குதுங்க. போஸ்ட்டில் போடாமையும் நேரில் வந்து பார்க்குறவங்க நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்களும் வந்து பார்த்துட்டிங்கன்னா எடுத்துக்கிறாங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை அப்படிங்கிறது 24,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க கேட்டு தெளிவுபடுத்தி புகைப்படங்கள் வீடியோக்கள் வேணாலும் தொடர்பு கொண்டு கேட்டு தனிப்பட்ட முறையில் பேசி தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாங்க. நல்ல கன்று, டாப்பான கன்றுங்க. எந்த பதிவில் பிடிச்சிருந்தாலும் தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. நான் தெளிவான விளக்கங்கள் வேணாலும் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் கேட்டு தெளிவுபடுத்தி விரும்புகிறவங்க தாராளமாக விரும்பி எடுத்துக்கலாமுங்க. நாளை மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.